அனைவருக்கும் வணக்கம். திருநெல்வேலி ஜோதிடர் சொக்கலிங்கம் என்ற யூடியூப் சேனல் அது வரைக்கும் ஆயிரத்துக்கும் மேற்பட்ட பேர்களுக்குண்டான பலன்கள் பதிஞ்சிருக்கிறேன். ஸோ இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஹோம் பேஜில் போய் வீடியோஸில் பார்த்து அந்தந்த பேருக்குடையவங்க உங்கள் பேர்களுக்குண்டான பலன்கள் தெரிஞ்சுக்கோங்க. குறிப்பாக இந்த சண்முக வடிவு அப்படிங்கிற பேருடையவங்க உங்கள் குடும்பத்திலேயே சொந்தக்காரங்களே நட்பு வட்டாரத்திலே இருந்தாங்கன்னா அவங்களுக்கு நம்ம வீடியோ லிங்க்கு தயவு செஞ்சு ஷேர் பண்ணுங்கள். நிறைய நண்பர்கள் ஜோதிடத்தின் மேல் பற்று கொண்டு நிறைய இடங்களில் ஜோதிடம் படிச்சுமே ஒரு ஜாதகத்தை கையில் கொடுத்தா பலன் சொல்ல திணறக்கூடிய ஜோதிட நண்பர்களுக்கும், ஏற்கனவே ஜோதிட தொழிலாக பார்த்துக்கிட்டு இருக்கிற ஜோதிட நண்பர்களுக்கும் என்னுடைய ஜோதிட பரிகார புத்தகங்கள் மக்கள் மத்தியில் நீங்கள் தைரியமும் துல்லியமும் பலன் சொல்ல உதவும். என்னுடைய ஜோதிட பரிகார புத்தகங்கள் லிஸ்ட்டை பிறப்பு போகிறாங்க. ஸ்க்ரீனை ஸ்க்ரோலாக கூடிய டெலிகிராம் நம்பருக்கு மெசேஜ் பண்ணிங்க அப்படின்னா என்னுடைய புத்தகங்களுடைய லிஸ்ட் என்னோட விளக்கங்களையும் தரேன். பார்த்துட்டு தேவையான புத்தகங்கள் வாங்கிக்கிடலாம். அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷனை ஜாதகம் பார்க்க, ஜாதகம் எழுத, பிறந்த குழந்தைக்கு கரிச பேர் சூட்ட, திருமண பொருத்தம் துல்லியமாக பார்க்க, குல தெய்வம் அறியாதவங்க குலதெய்வம் அறிய, அஸ்ட்ரோ நியூமராலஜி, அஸ்ட்ரோ நேமாலஜி, ஜாதகமே இல்லாதவங்களுக்கும் பலன் சொல்ல போன்ற அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷனுக்கு தாராளமாக நீங்கள் அணுகலாம். குறைந்த குருதட்சணையில் தரமான ஆலோசனைகள் வழங்கப்படும். நேரில் வரணுங்கிற அவசியம் கிடையாதுங்க, ஃபோன்லேயே பலன் சொல்லிடுவேன். சரிங்க, இன்னைக்கு பதிவுக்குள்ளே போவோம். சண்முக வடிவு என்ற பெயருக்கான ஐம்பது வகையான நேமாலஜி பலன்களை பார்ப்போம். ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு, பூர்வீக தொட்டு மாறி இருப்பீங்க. ரெண்டாவது பாயிண்ட்டு, சிரிச்ச முகமாக இருப்பீங்க. மூணாவது பாயிண்ட்டு, உங்கள் அப்பாவுக்கோ அல்லது தாத்தாவுக்கோ ரெண்டு தாரம் இருக்குங்க. நாலாவது பாயிண்ட்டு, ஹிரண்யா பிரச்சனையால் அவதிப்படக்கூடிய அமைப்புகள் இருக்குது, கவனமாக இருக்கணும். அஞ்சாவது பாயிண்ட்டு, அப்பா குடும்பம் வந்து சாமியாடி குடும்பமாக இருக்கும். ஆறாவது பாயிண்ட்டு, வாலிப வயசில் ஒரு காதல் ஃபெயிலியராக இருந்திருக்கும். ஏழாவது பாயிண்ட்டு, காதலால் பிரச்சனைகளை சந்திச்சிருப்பீங்க. எட்டாவது பாயிண்ட்டு, மைண்டு டெப்ரெஷன் எப்போதுமே உங்களுக்கு இருக்குங்க. ஒன்பதாவது பாயிண்ட், உங்கள் வீட்டில் வாஸ்து கோளாறு உண்டுங்க, அவசியம் அதை சரி செய்யணும். இது சம்மந்தமான டீட்டெயில்ஸுக்கு வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்கள். பத்தாவது பாயிண்ட்டு, எந்த ஒரு விஷயத்தையும் அவ்வளோ சீக்கிரம் யாருக்கிட்டையும் நீங்கள் ஷேர் பண்ணிக்கிட மாட்டீங்க. பதினோராவது பாயிண்ட்டு, கணவருடைய செயல்பாடுகள் உங்களுக்கு வந்து கோபத்தை ஏற்படுத்தும். பன்னெண்டாவது பாயிண்ட்டு, இளம் வயதிலேயே அப்பா இழந்திருப்பீங்க அல்லது அவளுக்கு ஹெல்த் பிரச்சனைகள் இருக்கும். பதிமூணாவது பாயிண்ட்டு, நகைச்சுவை பிரியராக இருப்பீங்க. பதினாலாவது பாயிண்ட்டு, கண கணவர் வந்து கடவுள் பக்தி உடையவராக இருப்பார். பதினஞ்சாவது பாயிண்ட்டு, வயசு வித்தியாசமுள்ள கணவர் அமைவார். பதினாறாவது பாயிண்ட்டு, திருமணம் தாமதமாகும். பதினேழாவது பாயிண்ட்டு, தாமத திருமணம் தான் நல்லது, சீக்கிரம் முடிச்சா திருமணம் வாழ்க்கையில் திருப்தி இருக்காது. பதினெட்டாவது பாயிண்ட்டு, அவ்வளோ சீக்கிரம் ஒருத்தர் பேச்சை நீங்கள் நம்பிட மாட்டீங்க. பத்தொன்பதாவது பாயிண்ட்டு, மேரேஜ் வந்து கோவிலில் தாங்க நடக்கணும் உங்களுக்கு. இருபதாவது பாயிண்ட்டு, உங்கள் கணவர் வந்து யாரை நம்பணுமோ அவரை நம்ப மாட்டார், யாரை நம்பக்கூடாதோ அவரை தான் நம்புவார். இருபத்தி ஓராவது பாயிண்ட், இடம் வீடு சொத்தால் வில்லங்க பிரச்சனைகள் சந்திப்பீங்க. இருபத்தி ரெண்டாவது பாயிண்ட்டு, டாய்லெட் போகக்கூடிய ஆசன வாயில வந்து உங்களுக்கு சூடு எப்போதுமே இருந்துகிட்டு இருக்கும். இருபத்தி மூணாவது பாயிண்ட்டு, கடன் பிரச்சனை உண்டு. இருபத்தி நாலாவது பாயிண்ட்டு, சகோதர பகை ஏற்படும். இருபத்தஞ்சாவது பாயிண்ட்டு, படிப்புக்கேற்ற வேலை உங்களுக்கு அமையாது. இருபத்தி ஆறாவது பாயிண்ட்டு, வெளியில் நல்ல பெயர் நல்ல புகழோடி இருக்குங்க. ஆனால் குடும்ப உறுப்பினர்கள் குடும்ப சொந்தக்காரங்க கிட்டக்க அவங்கள்ட்ட எந்த சப்போர்ட்டும் கிடைக்காது, நல்ல பேரும் கிடைக்காது. இருபத்தி ஏழாவது பாயிண்ட், நல்ல நிர்வாகத்திறமை உண்டு. இருபத்தெட்டாவது பாயிண்ட், வெளிநாடு வெளிமாநிலம் செல்லக்கூடிய யோகம் உண்டு. இருபத்தி ஒன்பதாவது பாயிண்ட், அப்பாவுடன் கருத்து வேறுபாடு உண்டு. முப்பதாவது பாயிண்ட், குதிங்கால் வலியால் அவதிப்படுவீங்க. முப்பத்தி ஓராவது பாயிண்ட், உங்கள் குடும்பத்தில் கன்னி உண்டுங்க. கன்னின்னு சொன்னால் குறைஞ்ச வயசில் இறந்து போன பெண் குழந்தையை தான் கன்னின்னு சொல்லுவோம். உங்கள் குடும்பத்தில் இறந்து போயிருப்பாங்க, அவங்கள அவசியம் வழிபடணும். கன்னி தேவதையை முறைப்படி வழிபாடு செய்வது எப்படி அப்படிங்கிற வீடியோவை போட்டிருக்கிறேன்.
என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஹோம் பேஜில் போய் அந்த கன்னிதெய்வ வழிபாடு பண்ணிக்கோங்க. அதே மாதிரி கன்னிதெய்வ வழிபாடு ஏ டு இசட் பண்ணுவது எப்படி அப்படிங்கிற புத்தகமும் கொடுத்துருக்குறேன். அந்த புத்தகத்தை நீங்கள் வாங்கி பயன்படுத்திக்கிடலாம். எனக்கு வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்கள். முப்பத்தி ரெண்டாவது பாயிண்ட் கணவருக்கு போராடக்கூடிய குணம் உண்டு. முப்பத்தி மூணாவது பாயிண்ட் பூர்வீக சொத்துக்களில் வம்பு வள வில்லங்கம் பிரச்சனைகள் தடையை சந்திப்பீங்க. முப்பத்தி நாலாவது பாயிண்ட் பூர்வீக சொத்துக்கள் அழிஞ்சிருக்கும். முப்பத்தஞ்சாவது பாயிண்ட் மேரேஜ் லைஃப்பில் பிரச்சனைகள் இருக்கும், திருப்தி இருக்காது. முப்பத்தி ஆறாவது பாயிண்ட்டு ஒரு அம்மனை வந்து விரும்பி கும்பிடுவீங்க. முப்பத்தி ஏழாவது பாயிண்ட்டு மாமியாருடன் கருத்து வேறுபாடு உண்டு. முப்பத்தெட்டாவது பாயிண்ட்டு தூக்கம் சரியாகி வராது. முப்பத்தொன்பதாவது பாயிண்ட்டு சித்தப்பாவுடன் கருத்து வேறுபாடு உண்டு. நாற்பதாவது பாயிண்ட்டு நடக்க போகிறதெல்லாம் முன்னுக்கூட்டியே யூகிக்கக்கூடிய இன்ஸ்டிடியூஷன் பவர் உள்ளுணர்வு உங்கள்கிட்ட இருக்குங்க. நாற்பத்தி ஓராவது பாயிண்ட்டு டிசிப்ளினுக்கு முக்கியத்துவம் கொடுப்பீங்க. நாற்பத்தி ரெண்டாவது பாயிண்ட் யாராவது தப்பே பண்ணிவிட்டு உண்மையை சொன்னால் கூட ஏற்றுக்கிடுவீங்க. ஆனால் பொய் சொன்னால் உங்களுக்கு சுத்தமாக பிடிக்காது. நாற்பத்தி மூணாவது பாயிண்ட் அப்பா வழியில் விபத்து மூலமாக தற்கொலை செஞ்சு அற்பாயில் இறந்தவங்க கொண்டு அவங்க நினச்சி ஆத்மா சாந்தி அவசியம் செய்யணுங்க.